ஓம் சாந்தி. நாம் சுயதர்சன சக்கரதாரியாக இருக்கின்ற ஆத்மா. நான் சதா சுயநலமற்ற யோகியாக இருக்கும் ஆத்மா. நான் கருவியாகவும் பணிவாகவும் இருக்கின்ற ஆத்மா. நாம் இப்போது ஈஸ்வரிய வழிப்படி செல்வதால் சுகதாமத்திற்கு சென்று விடுகின்றோம். நாம் தந்தை மூலமாக தூய்மையாகி நம்முடைய வீடு மற்றும் ராஜ்யத்திற்கு செல்வோம் என்று தந்தை மீது நம்பிக்கை வைக்கின்றோம். நம்மை பதித்திலிருந்து பரிசுத்தமாக மாற்ற தந்தை வந்திருக்கின்றார். இப்போது நாம் எந்த விக்கிரமும் ஆகாமல் இருப்பதற்கான செயல்களை தான் தந்தை கற்பிக்கின்றார். தந்தை நம்மை அழைத்துச் செல்வதற்காக வந்திருக்கின்றார். நாம் ஆத்ம உணர்வுடன் இருக்கும்போதுதான் அந்த நினைவு இருக்கின்றது. தந்தை பயணியாக வந்திருக்கின்றார். இப்போது நாம் நம் வீட்டை மறந்துவிட்டோம். தந்தை நமக்கு வீட்டை நினைவுபடுத்துகின்றார். ஸ்ரீமத் கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒரு தந்தைதான். நாம் ஈஸ்வரிய வழிப்படி நடப்பதால் சுகதாமத்திற்கு சென்று விடுகின்றோம். அது எல்லையற்ற ஆஸ்தியாகும்.
கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளை தந்தை நமக்கு புரிய வைக்கின்றார். இப்போது தர்மத்தையும் கர்மத்தையும் உயர்ந்ததாக மாற்ற தந்தை வந்திருக்கின்றார். எனவே இப்போது ஸ்ரீமத் படி உயர்ந்த கர்மத்தை செய்கின்றோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். சுத்தமான உணவை எடுத்துக்கொள்கின்றோம். நாம் யோக பலத்தினால் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றோம். நாம் நாடகத்தின்படி முற்றிலும் அழுக்காகிவிட்டோம். இப்போது தந்தை நம்மை எழுப்புவதற்காக வந்திருக்கின்றார். நாம் ஸ்ரீமத்தை எவ்வளவு பின்பற்றுகின்றோமோ அவ்வளவு உயர்ந்தவராக ஆகின்றோம். ஆத்மாக்களாகிய நாம் நடிகர்களே. தந்தை நம்மை விஷக்கடலிலிருந்து அழைத்துச் செல்கின்றார். இப்போது நம்முடைய புத்தியில் ஞானம், பக்தி, பிறகு வைராக்கியம் என்பது இருக்கின்றது. இது சுடுகாடாகும். பிறகு இது சொர்க்கமாக ஆகின்றது. தந்தை எதிர்காலத்தில் 21 பிறவிகளுக்காக நமக்கு ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். இப்போது நாம் உண்மையான கீதை, உண்மையான ராமாயணத்தை கூறுகின்றோம். ஒரு தந்தைதான் மணவாளன், மற்ற அனைவரும் மணப்பெண்கள். இப்போது தந்தை நம்மை ராவண ராஜ்யத்திலிருந்து விடுவிக்கின்றார். அனைவருக்கும் வழிகாட்டுதல், கண் பார்வையற்றவர்களுக்கு ஊன்றுகோலாக இருப்பதுதான் நம்முடைய வேலையாகும்.
இப்போது புதிய தெய்வீக இல்லற மார்க்கம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் அனைவரும் சிவத்தந்தையின் வழிப்படி நடக்கின்றோம். தந்தை பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவர், நாமும் அங்கிருக்கக்கூடியவர்கள்தான். எப்போது இரவு முடிகிறதோ அப்பொழுது பகலாக மாற்றுவதற்காக தந்தை வருகின்றார். தந்தை நம்மை சுயதர்சன சக்கரதாரியாக மாற்றியிருக்கின்றார். தந்தை சத்தியமானவர், சைத்தன்யமானவர். உண்மையில் நாம் நிராகாரர்கள், பிறகு சாக்காரி ஆகின்றோம். நம்முடைய குறிக்கோள் எதிரில் இருக்கின்றது. தந்தை வழக்கறிஞர்களுக்கெல்லாம் வழக்கறிஞராக இருக்கின்றார். தந்தை நம்மை உலகத்திற்கே அதிபதியாக்குகின்றார். இந்த ஞானத்தை தந்தை சங்கமிகத்தில்தான் கொடுக்கின்றார். ஏனென்றால் சங்கமத்தில்தான் நாம் பதித்தத்திலிருந்து பாவனமாக மாறுகின்றோம். நமக்கு யாரேனும் மரியாதை கொடுத்தாலும், நம்மை ஏற்றுக்கொண்டாலும் அல்லது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நாம் அவர்களை நம்முடைய இனிமையான சகோதரர்களாகவும் சகோதரியாகவும் ஏற்றுக்கொண்டு சதா சுயமரியாதையிலிருந்து அன்பான பார்வையுடன், அன்பான உள்ளுணர்வுடன் ஆன்மீக மரியாதையை கொடுத்து கொண்டே செல்கின்றோம். நாம் சுயநலமற்ற யோகியாக ஆகின்றோம். ஆன்மீக அன்பினுடைய மழையின் மூலமாக எதிரியை கூட நண்பனாக ஆக்கிவிடுகின்றோம்.
நம் முன்னால் யாரேனும் கல்லை விட்டு எறிந்தாலும் நாம் அவர்களுக்கு ரத்தினங்களை கொடுக்கின்றோம். ஏனெனில் ரத்தினங்களின் கடலாகிய தந்தையின் குழந்தைகள் நாம். இப்போது ஸ்ரீமத் படி ஒவ்வொரு கர்மமும் உயர்ந்ததாக செய்கின்றோம். தெய்வீக குணங்களை நாம் கடைபிடிக்கின்றோம். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க சுயதர்சன சக்கரதாரியாக நாம் ஆகின்றோம். நாம் மிக மிக இனிமையாக மாறுகின்றோம். மரியாதை கேட்டு வாங்குவதற்கு பதிலாக எல்லோருக்கும் மரியாதையை கொடுக்கக்கூடிய சதா சுயநலமற்ற யோகி ஆத்மா நாம். உலகத்தின் புதிய படைப்பிற்கான காரியத்திற்காக கருவியாக மற்றும் பணிவாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.